ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி A two K கிச்சனை நம்ம பார்க்க போகிறது பாசி பயறு லட்டு. பாசி பருப்பில் எல்லோரும் லட்டு பண்ணுவாங்க, ஆனால் பயரில் பண்ணுறது ரொம்ப high protein. அதனால் இன்றைக்கி பயறு எடுத்திருக்கோம். ஒரு கப் பாசி பயறு எடுத்துக்கோங்க. அதை கடாயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரையும் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பை ஆல்ரெடி வறுத்து எடுத்தாச்சு. இன்னொரு கப்பை இப்போ வறுக்க போகிறோம். நல்லா கைவிடாமல் பொன்னிறமாக வர்ற வரையும் நல்லா ஒரே மாதிரி வறுத்துக்கலாம் எல்லா பயிரையும். இப்போ இதை நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா தோல் தனியாக அந்த பருப்பு தனியாக வரணும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். பாசி பருப்பு போட்டு ஜீனி போட்டு செய்கிறத விட அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இங்கே பார்த்தீங்களா, தனியாக வந்துருச்சு. இதுதான் பதம். இப்போ பாருங்கள், எல்லா பயிரும் ஒரே மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் பாசி பயிருக்கு முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம். ரெண்டு கப்புக்கு ஒன்றரை கப் வந்து வெல்லம் சேர்த்து மூணே மூணு ஸ்பூன் மட்டும் தண்ணி விடுங்க, ரொம்ப விட வேண்டாம். இது வந்து நல்லா கொதிச்சோன்னே ஒரு சிரப் கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். அதில் டஸ்டெல்லாம் இருக்குங்கிறதுனால வடிகட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ரெண்டு கப் பாசி பயறு அரைச்ச மாவு இருக்குது. குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் முந்திரியும் பாதாமும், வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை கரைசல். இப்போ லட்டு பண்ணிடலாம் வாங்க. கடாயில் மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெய்யோடு சேர்ந்து அந்த மாவும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் கூட எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படி கிளறி விடலாம். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்தோன்னே அப்படி டைட்டாக பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிபடணும், அதுதான் பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு.
அவ்வளோதான், சுவையான பாசிப்பயிறு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே நம்ம வெல்லத்துக்கு பதிலாக சுகர் ஆட் பண்ணி செய்யலாம். சுகர் ஆட் பண்ணி செய்யும்போது அது வந்து கொஞ்சம் பொது பொதுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். பட் வெல்லம் ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பட் குழந்தைங்களுக்கு புரோட்டீன், இரும்பு சத்து இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக கிடைக்கிறதுனால இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா A two K கிச்சனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.